வணக்கம் தமிழ் சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சீவலப்பேரி சுடலை மாடசுவாமி ஆதி சீவலப்பேரி சுடலை மாடசுவாமியாக அழைக்கப்படுகிறது. இங்கே இருந்தால் சீவலப்பேரி மாவட்டத்தில் இருந்தால் ஆறுமுகமங்கலம், ஒத்தப்பனை சுடலை மாடசுவாமி எல்லா பக்கம் போயிருக்கு. சித்திரை மாதம்னானே அவருக்கு கொடை திருவிழா தான். சித்திரை மாதம் என்ன கிழமைனாலும் சரி அவருக்கு கொடை விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். அதுவும் அவருக்கு கொடை விழா வந்தானே அந்த ஊர் மக்கள்லாம் வந்து குதிரை ரேஸு, மாட்டு வண்டி ரேக்கெல்லாம் எல்லாமே பந்தயம் எல்லாம் போய்கிட்டு இருக்கோம். ஊரே திருவிழா கோலம் தான். சீவலப்பேரி மாடசுவாமி சு சீவலப்பேரி சுடலை மாடசுவாமி திருக்கோயிலில் கொடை திருவிழா தானே அந்த ஊரே ஒரு திருவிழா கோலங்களாக தான் காணப்படும். சீவலப்பேரி சுடலை மாடசுவாமி இங்கேருந்து தான் எல்லா பக்கம் போயிருக்காரு. ஆறுமங்கலம், ஒத்தப்பனை எல்லா பக்கம் போயிருக்காரு. மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோயிலாகும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். புதிய சுவாமி சுடலை மாடசுவாமி புதிய சுவாமி எதிர்புறம் இருக்க ஒரு பரண் ஒன்று இருக்குங்க. அந்த பரனுக்கு மேலே தான் கெடா, பன்றி எல்லாமே பொலிவிடுவாங்க. இந்த படி மேலே ஏற தான் கெடா கூட்டு போவாங்க, பொலி விடுவாங்க. சுடலம் சாமி எதிர்ப்புறம் கூட தான் இதெல்லாம் நடக்கும். வாங்க மேலும் வீடியோ பார்க்கலாம். கோடான கோடி மக்கள் அலை திரண்டு நிற்கிறார்கள். கேட்ட வரம் தருபவர் சீவலப்பேரி மாயாண்டி சுடலை அப்பன். இங்கேருந்து ஊர்லேருந்தும் வருவாங்க, சென்னையிலேருந்து எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க அந்த ஐயாவை பார்க்க. கேட்ட வரம் தருபவர். கால் கடந்து நிற்பாங்க அந்த ஐயாவை பார்க்கணுன்னு. கூட்டத்தை பாருங்கள், நீங்களே பாருங்க மக்களை.
என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, நீ என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திரு.